நிறைய பேர் அவர் கடவுளுங்கிறதே மறந்துடுறோம். எத்தனை பேர் புரியுது? இதெல்லாம் சப்ப மேட்ருங்கிறீங்களா? இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்றீங்களா? அப்படின்னா நீங்கள் கவலைப்பட்டிருக்க மாட்டீங்களே. எத்தனை பேர் புரியுது சார்? நான் சொல்கிற வார்த்தை பவர்ஃபுல்லான வார்த்தை. அவர் கடவுளுங்கிறதே நம்ம மறந்துடுறோம். எழுதி வச்சோம், இன்னைக்கு தேவைப்படாது, இன்னைக்கு அசால்ட்டாக இருப்பீங்க, ஒரு நாள் தெரியும். ஆமாம் இல்லை, ஒரு நாள் அழும்போது இதை எடுத்து பாருங்க. கவலைப்படும் போது, கஷ்டப்படும் போது, வேதனை வரும்போது என்ன செய்யணும்னு எழுதி வச்சிருக்காங்க. கர்த்தர் ஒரு கடவுள் அப்படின்னு எழுதி வைங்க, போதும். இப்போ அப்படி அசால்ட்டாக இருக்கும், எழுத மாட்டீங்க. எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரிஞ்சு தானே இப்படி இருக்கிறீங்க வாழ்க்கையில. இதான் பெரிய தப்பே. எனக்கு எல்லாம் தெரியும், வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேள்விக்குறியில இருக்கு இல்லையா? பாருங்க, அவர் கடவுளுங்கிறதே மறந்துடுறோம் சார். புரியுதுங்களா? ஆமா, கண்ணீர் வடிக்கும்போது அவர் கடவுள், நான் கடவுளுடைய பிள்ளை, இதை நினைச்சிங்கனாலே, இதை நம்புனீங்கனாலே உங்க வாழ்க்கை மாறிடும், அழமாட்டீங்க. புரியுதுங்களா? கடவுள்னா யாருங்க? இந்த உலகத்தையே படைச்சவர், ஏசப்பா மரித்த இயேசு உயிரோடு எழுப்பினவர், அவர் தான் பிதாவாகிய தேவன். அவ்வளோ பவர்ஃபுல் காட். ஏசப்பா கிட்டையும் அதே பவர் இருக்கு. எல்லா நாமத்துக்கு மேலான, எல்லா அதிகாரத்துக்கு மேலான அதிகாரத்தை தேவன் யாருக்கு கொடுத்திருக்கிறார்? தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆமென். ஆமா, அவர் கடவுள், அதை மறந்துடக்கூடாது. இது எப்படி ஆகும்? நான் கடவுள். ஆமென். ஆமா, இது எப்படி ஆகும் என் வாழ்க்கையில? ஆண்டவரே இவ்வளோ பெரிய கடன் எப்படி அடையும் அப்படின்லாம் கேள்வியே கேட்கக்கூடாது அவர்கிட்ட போயிட்டு. ஆண்டவரே நீங்க அடைப்பீங்கப்பா, ஸ்தோத்திர ஆண்டவரேன்னு போய்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? எப்படி ஆகும், எப்படி ஆகும், என்ன எப்படி ஆகும்னு ஒரு கேள்வி வந்ததுனாலே, ஒரு பயம் வந்ததுனாலே அவரை நம்ம கடவுளை பார்க்கல, மனுஷனை பார்க்குறோம். புரியுதுங்களா? மனுஷனை கூட சில நேரம் நம்பிடுறோம் சார். மனுஷன் வாக்கு கொடுக்குறான், போங்க கடன் பிரச்சனை தானே, நான் நாளைக்கு காசு தரேன் அப்படின்ட்டு நம்பி வந்து நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் ஏசப்பா சொல்றாரு ஊழியக்காரன் மூலமா, உங்க கடனை கர்த்தர் அடைப்பார், உங்க பண தேவை கர்த்தர் சந்திப்பார்னு தீர்க்க தரிசனமா சொல்லுவார். நம்ப மாட்டாங்களே, அப்படியே போவாங்க. அப்படியா ஜோம் பண்ணிக்காங்க பிரதர் அப்படின்ட்டு போவாங்க. ட்விஸ்ட்டுக்கே ட்விஸ்ட் கொடுப்பாய். தீர்க்க தரிசனமா தேவன் சொல்லியிருப்பார், போம்மா உன் கடன் அடைஞ்சிரும், தைரியமா போ அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கிளம்பும்போது பிரதர் கொஞ்சம் ஜோம் பண்ணிக்காங்க அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீலாம் ஒரு தீர்க்கதரிசியான அர்த்தம். புரியுதுங்களா? இப்படிதான் சார் மக்கள் இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? அவங்க கடவுளுடைய வார்த்தையை நம்புறது கிடையாது, அவர் பெருசாக பார்க்கறது கிடையாது. அவருடைய சொந்த ஜனங்கள் சொந்த ஊர்ல அவர் மேல விசுவாசம் வைக்கலையாம். ஆனால் அவர்களிடத்தில் அவர் அநேக அற்புதங்களை செய்யவில்லையாம். இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில ஏன் அற்புதம் நடக்க மாட்டேங்குது? அவங்க அவர் ஒரு ஆளாவே மதிக்கிறது கிடையாது. இயேசு இயேசுன்னா தந்துருவாரா, சோறு போடுவாரா, குழம்பு ஊற்றுவாரா, கூட்டு தருவாரான்னு. இயேசு எல்லாம் தருவார். ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். Right, okay.